வணக்கம் நண்பர்களே, இது nammaseithii channel. இன்று நம்ம சேனலில் பிரபல காமெடி நடிகர்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ள போட்டி பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் வெளியாகும் புதிய படங்களால் 3 காமெடி நடிகர்களுக்கு இடையே பலத்த போட்டி ஏற்பட்டுள்ளது. santhanam, சூரி, யோகிபாபு ஆகியோர் முக்கிய கேரக்டர்களில் நடித்துள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல், மாமன், ஜோரா கையை தட்டுங்க என்ற 3 படங்களும் வரும் 16ஆம் தேதி ரிலீஸ் ஆகின்றன. காமெடி நடிகரான santhanam 2008ஆம் ஆண்டு வெளியான அரையன் 305இல் கடவுள் என்ற படம் மூலம் கதாநாயகனாகி கண்ணா லட்டு தின்ன ஆசையா, தில்லுக்கு துட்டு, டிடி ரிட்டர்ன்ஸ் என தொடர்ந்து நடித்து வருகிறார். அதில் தில்லுக்கு துட்டு, தில்லுக்கு துட்டு 2, டிடி ரிட்டர்ன்ஸ் ஆகியவற்றின் 4ஆம் பாகமாக டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் படம் வரும் 16ஆம் தேதி வெளியாகிறது. டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தை இயக்கிய எஸ் பிரேமானந்த் இந்த படத்தையும் இயக்கியுள்ளார். இந்த படம் காமெடி, ஹாரர், பொழுதுபோக்கு படமாக இருக்கும். santhanam கதாநாயகனாக முன்னேறினாலும் காமெடியை கவசமாக வைத்து திரைப்பயணத்தை தொடர்கிறார். சந்தானத்தின் படங்கள் வெளியாவதில் நீண்ட இடைவெளி ஏற்பட்டாலும் அவரது ரசிகர்கள் உற்சாகமாகவே இருக்கின்றனர். அவர்களால் சந்தானத்திற்கான வரவேற்பு குறையவில்லை. அவரை தொடர்ந்து கதாநாயகனாக உயர்ந்தவர் காமெடி நடிகர் சூரி. அவர் கதாநாயகனாக நடித்த விடுதலை படம் 2023இல் வெளியானது. அதைத் தொடர்ந்து விடுதலை 2, கொட்டுக்காளி, கருடன் படங்களில் அவர் கதாநாயகனாகவே தொடர்ந்தார். தற்போது அவர் நடித்துள்ள மாமன் படமும் வரும் 16ஆம் தேதி வெளியாகிறது. அவர் நடித்த 4 படங்களுமே சீரியஸான கதைக்களத்தில் அமைந்தன. அந்த வரிசையில் மாமன் படமும் தாய்மாமன் உறவின் மேன்மையை அழுத்தமாக சொல்லியிருக்கும் கலகலப்பான குடும்ப படமாக உருவாகி உள்ளது. இந்த படத்தை பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கியுள்ளார். மேற்கண்ட படங்களில் கனமான கதைக்களம் காரணமாக சூரியின் வழக்கமான கலகலப்பான காமெடி மைனஸ் ஆகி அவரை சீரியஸாக மாற்றிவிடுகிறது. அதனால் அவரது திறமையும் படமும் பாசிட்டிவாக பேசப்பட்டாலும் பெரிய அளவிலான வெற்றி கேள்விக்குறியாகிவிடுகிறது. அதனால் அவரது ரசிகர் வட்டம் உற்சாகமின்றி கிடக்கிறது. santhanam, சூரி ஆகியோரை தொடர்ந்து காமெடியில் தனி ரூட்டு போட்டு முன்னேறி கொண்டிருப்பவர் யோகி பாபு. இவர் முழுமையான கதாநாயகனாக இல்லாவிட்டாலும் கதைக்கான முக்கிய கேரக்டர்களில் நடித்து வருகிறார். அந்த வகையில் கோலமாவு கோகிலா, மண்டேலா, கூர்கா படங்களும் தற்போது கஜானா, ஸ்கூல் மற்றும் ஜோரா கையை தட்டுங்க படங்களும் உருவாகியுள்ளன. ஜோரா கையை தட்டுங்க படத்தை வினிஷ் மில்லினியம் இயக்கியிருக்கிறார். இதில் யோகிபாபு மந்திரவாதியாக முக்கிய கேரக்டரில் நடிக்கிறார். இவரும் சந்தானத்தை போல் முக்கியமான கேரக்டர் என்றாலும் காமெடி என்ற பாதுகாப்பு வளையத்தை விட்டு வெளியே வராமல் சாமர்த்தியமாக தனது திரைப்பயணத்தை தொடர்கிறார். சமீபத்தில் வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் அவருக்கு முக்கிய கேரக்டர் என்றாலும் தனக்கான காமெடியில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
இந்த நிலையில் இந்த மூவரும் நடித்த புதிய படங்கள் ஒரே நாளில் வெளியாவதால் அவர்களது ரசிகர்களுக்கிடையே யார் படம் ஜெயிக்கும் என்ற போட்டியும் எதிர்பார்ப்பும் உருவாகியுள்ளது. மூவரின் படங்களும் வெற்றி பெற நம்ம செய்தி சேனல் சார்பில் வாழ்த்துகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.